Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் என்னோடய அம்மா வீட்டில் இருக்கிறேன். இங்கே வந்து காவடி வரும். காவடிக்கு வந்து சுருள் வைக்கிறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சவுண்டு கேட்குது. பட் வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து இதெல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து காவடி பக்கத்தில் வரும்போது என்னால் வந்து வீடியோ வந்து கவர் பண்ண முடியலை. ஸோ நான் வந்து பூஜையெல்லாம் கொடுப்ப சாமி கும்பிட்டுருந்ததுனால என்னால் எடுக்க முடியலை. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் ஊர் கோவிலுக்கு, அம்மாவோட அங்கே ஊர் கோவிலுக்கு வரோம். வரும்போது நான் வந்து இந்த வீடியோ கவர் பண்ணியிருப்பேன். அப்போ பார்க்கலாம். அங்கே பாருங்கள், தூரத்தில் வந்துட்டுருக்காங்க அலகு குத்தி இருக்கவங்க எல்லாம். பாருங்கள், ஒரு 2 பேர் நிற்கிறாங்க பாருங்கள். இது வந்து எங்கள் அம்மாவோட ஊர் கோயில். பாருங்கள், இங்கே வந்து காவடி வந்துடுச்சு. கோயில் சுற்றி வராங்க. கோயில் சுற்றி வந்ததுமே பூஜை இருக்கும். பூஜை முடித்த உடனே இங்கே காவடி ஊர்வலத்தில் கூட வந்தவங்களுக்கு இங்கே வந்து டிஃபன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. வருஷம் வருஷமாக செய்கிறது தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காவடி ஒரு ஒரு ஆளும் எடுத்து மாற்றி மாற்றி எடுத்து ஆடிட்டுருக்காங்க. இங்கே உள்ள கோயிலில் சாமிக்கு பூஜை நடந்துட்டுருக்குது. இங்கே ஒருத்தர் மேலே சாமி வந்திருக்கு.
இப்போ வந்து அலகு குத்தி இருக்கவங்க காவடி எடுத்து ஆடுறாங்க. அப்படியே மாற்றி மாற்றி தான் ஒவ்வொரு ஆள் எடுத்து காவடி எடுத்து ஆடிட்டே இருக்கிறாங்க பூஜை முடிகிறது வரைக்கும். இனி வந்து இந்த இங்கே எல்லாம் ஊரெல்லாம் ஊர்வலம் எல்லாம் வந்துட்டு முடிச்ச போகிறதுக்கு வந்து திருச்செந்தூர் முருகனுக்காக காவடியாக நடந்து போகிறது, பாத யாத்திரையாக போவாங்க காவடி எடுத்துகிட்டு. அதை அடுத்தடுத்து நான் காமிக்கிறேன்.
இந்த காவடி வந்து எங்கேருந்து பூஜையில் வச்சு வருதுன்னா, தென் திருவரங்கத்து ஆழ்வார் சுவாமி சிவன் சுவாமி திருக்கோவில் சேரமங்கலம். அங்கேருந்து தான் காவடி வந்து பூஜையிலெல்லாம் வச்சு 5-6 நாள் ஃபங்க்ஷன் எல்லாம் வச்சு இந்த 7வது நாள் இந்த ஊர்வலமாக வர்றது. தீபாரணம் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் தீபாரணம் எடுத்து தொட்டு கும்பிட்டுட்ருக்காங்க. காவடி இறக்கி வைக்க போகிறாங்க. இறக்கி வச்சிட்டாங்க. எங்கள் அம்மா ஊர் கோயில் வந்து சுடர் ஒளி சுடலை மாடசாமி திருக்கோவில் மருதி விளை. இப்போ வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தங்கச்சி எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். எல்லாம் கை காமிக்கிறாங்க. அப்புறம் இங்கே நான் வேறையும் நிறைய பேர் எல்லாம் தெரிஞ்சவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து இங்கே சிவன் கோயில். கோயிலில் வந்து காவடி வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு பாத யாத்திரை வந்து போகிறதுக்கு இங்கே எல்லாமே ஆயத்தமாக ரெடி ஆகிட்ருக்காங்க. அது சிங்காரி மேளம் அடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் கிளம்பிட்டாங்க. இது வந்து கோயில் மின் என்ட்ரன்ஸு. இது வந்து பறக்கங்காவடிக்கு அப்படி ஒவ்வொருத்தங்களா வந்து இப்படி தொங்க விட்டுட்ருக்காங்க. இங்கே இந்த பக்கம் காவடி ஃப்ரண்டில் நிற்கிது. இனி இப்படியே நடந்து அப்படியே கிளம்பி போகிறது தான். எனக்கு வந்து கொஞ்சம் தான் வீடியோஸ் கிடச்சிச்சு. நான் அதை வச்சு தான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன்.
இனி இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ராஜாக்கமங்கலம் போவாங்க. ராஜாக்கமங்கலத்துலேருந்து அந்த வேல் அலகு குத்தி இருக்கவங்கள எல்லாரையுமே வந்து அந்த சைடில் இருக்கிற அலகு எல்லாமே ராஜாக்கமங்கலத்துலேருந்து எடுத்துட்டு வா பூட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அலகோட வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக திருச்செந்தூர் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் சாமி முன்னாடி அந்த வாப்பூட்டு எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அப்புறம் வந்து இங்கே காவடியில் போகிறவங்க பாத யாத்திரை வந்துட்டு இருக்க இடத்துல வந்து இவங்களை திரும்ப கொண்டு வந்து விட்டுருவாங்க. அவங்களும் எல்லாருமே சேர்ந்து திரும்ப நடந்து வந்து அங்கே கோயிலில் 2 நாளையில் வந்து சேருவாங்க. அதுக்கப்புறமா வந்து சாமிக்கு வந்து புஷ்ப குடம், பால் காவடி இந்த மாதிரியெல்லாம் இது பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு கிளம்புவாங்க. டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.